அடர்ந்த மலைகள் சூழ்ந்த பகுதியில மலையடிவாரத்துல பார்கவபுரிங்கிற கிராமம் இருந்துச்சு. அந்த பார்கவபுரிக்கு கொண்டதேவன்கிற காட்டு ஜாதியை சேர்ந்தவன் தலைவனா இருந்தா. அவனுக்கு கிரீதரன்கிற ஒரே மகன் இருந்தான். கிரீதரன் சின்ன வயசிலிருந்தே தன்மானம் மிக்கவனா இருந்தா. தலைவனோட மகனா இருந்தும் எல்லா வாலிபர்களுடனும் சகஜமா பழகுவான். தன்னுடைய இனத்து வாலிபர்கள் கிட்ட எப்போதும் தன்மானத்தை பத்தியும் சுதந்திரமா இருப்பதுடைய அவசியத்தை பத்தியும் ஓயாம அறிவுரை தந்துட்டே இருப்பான். தன்னுடைய குலத்தின் மேன்மைக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் உயிர் தியாகம் செய்யவும் தயாரா இருக்கணும்னு மனசுல உத்வேகம் எழும்படி எல்லோருக்கும் சொல்லுவா. பார்கவபுரியுடைய காட்டு ஜாதியினர் காஞ்சனபுரிக்கு பக்கத்துல உள்ள மன்னனுக்கு அடிபணிந்து நடந்து வந்தாங்க. ஆனா பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்கவபுரி சுதந்திரமா இருந்துச்சு. திடீர்னு நம்ம எதுக்காக காஞ்சனபுரிக்கு அடிமைகள் போல நடக்கணுங்கிற தன்னுடைய சந்தேகத்தை தன் தந்தை கிட்டவும் மற்ற பெரியவர்கள் கிட்டவும் கிரீதரன் அடிக்கடி கேட்டு வந்தான். ஆனா அவங்க உண்மையை சொல்ல மறுத்துட்டாங்க. ஒரு நாள் கிரீதரன் பார்கவி அம்மன் கோயிலுடைய கிழட்டு பூசாரியை சந்தித்து உண்மையா அவன்கிட்ட இருந்து அறிய முயற்சி செஞ்சான். பூசாரியோ கிரீதரனுக்கு அந்த உண்மையை சொல்லிட்டா. பார்கவபுரியில உள்ள வளமிக்க காடுகள்ல கலைமான்களும் பல மூலிகை செடிகளும் நிரம்பி இருந்துச்சு. இந்த வளங்களால கவரப்பட்ட காஞ்சனபுரி மன்னன் எல்லாத்தையும் அபகரிக்க தொடங்கினான். ஒரு சமயம் பார்கவி அம்மன் கோயில் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. அந்த விழாவில காஞ்சனபுரி சேனாதிபதியும் தன் வீரர்களோடு கலந்துட்டான். அம்மன் வழிபாட்டுல பூசாரிக்கு திடீர்னு ஆவேசம் வந்து கூக்குரலிட்டான். பூசாரி மேல அம்மன் வந்திருக்கிறான்னு நம்பின எல்லோரும் பயபக்தியோட பூசாரி சொல்றத கேட்டாங்க. பார்கவபுரி மக்கள் எல்லாம் நலமா இருக்கணும்னா அம்மனான நான் சொல்றத கேளுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் மூன்று பானை நிறைய தேன், முப்பத்தி ஒன்று கலைமான் கொம்புகள், மூன்று கூடை மூலிகைகள் இதெல்லாத்தையும் எனக்கு படைக்கணும். அதுக்கப்புறமா அதை காஞ்சனபுரி படை வீரர்களுக்கு கொடுத்திடணும். இப்படி பூசாரி சொல்ல அதை அப்படியே காட்டு ஜாதியினர் கடைபிடிக்க தொடங்கினாங்க. அன்னையிலிருந்து பார்கவபுரி காஞ்சனபுரிக்கு அடிபணிந்து நின்னுச்சு. இந்த செய்திய பூசாரி மூலமா அறிந்ததோ கிரீதரனுக்கு அவமானமும் கோபமும் ஏற்பட்டுச்சு. சாமியாடிய பூசாரி அன்னைக்கு சொன்னதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காஞ்சனபுரி மன்னனே மனமும் வந்து வேண்டான்னு சொல்லுற வரைக்கும் இந்த வழக்கம் நீடிக்குங்கிறது தான். அன்னையிலிருந்து கிரீதரன் காட்டு ஜாதி இளைஞர்கள் கிட்ட, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி தயாரிக்கிற தேன் மற்றும் பல காட்டு பொருட்களை நம்ம எதுக்காக அந்நியருக்கு கொடுக்கணும்? இது நாம வசிக்கிற இடம். இங்க உற்பத்தியாகிற பொருட்கள் எல்லாம் நமக்கு தான் சொந்தம். காஞ்சனபுரிக்கு அடிமையா நம்ம எதுக்காக வாழணும்னு ஒவ்வொருத்தருடைய மனசிலும் புயலை கிளப்புனான். தன் மகனோட இந்த செயல்களை பார்த்து பயந்த கொண்ட தேவன், பலமிக்க காஞ்சனபுரிய நம்மால எதிர்த்து போரிட முடியாது, அதனால நீ இப்படி மற்றவங்களை தூண்டி விடுவதை முதல்ல நிறுத்துன்னு சொன்னான்.
கிரீதரன் அதுக்கு, அப்பா, அரசனே மனமும் வந்து வேண்டாம்னா நம்ம இப்படி கப்பம் செலுத்த தேவை இருக்காது இல்லையா? நான் அரசனை பார்த்து கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு காஞ்சனபுரிக்கு போனான். மறுநாளே தன்னுடைய இரண்டு நண்பர்களோடு காஞ்சனபுரி மன்னனை சந்தித்த கிரீதரன் தங்கள் இன மக்கள் ரொம்பவுமே சிரமப்பட்டு அடையிற காட்டு பொருட்களை கப்பமா செலுத்தி விடுவதால தங்களுக்கு எதுவும் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு விளக்குனான். ஆனா மன்னனும் ரொம்ப அலட்சியமா, நீங்க எங்களுக்கு அடிமை, உங்களால கப்பம் செலுத்த முடியலைன்னா நீங்க ஊரை விட்டு வெளியேறுங்கன்னு சொன்னான். கிரீதரன் அதுக்கு, அரசே, நாங்க பிறந்த ஊரை விட்டுட்டு வெளியேறுவதுங்கிறது எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம், மன்னிக்கவும்னு சொல்லிட்டு வெளியேறினான். ஒரு வாரம் கழிஞ்சுது. ஒரு நாள் மன்னனுடைய சபையில பார்கவபுரியை சேர்ந்த இளைஞன் ஒருத்த ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அந்த கடிதத்துல, அரசே, ஒரு பூசாரியுடைய பயமுறுத்தலுக்கு இணங்கி எங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு கப்பம் செலுத்த இணங்குனாங்க. மூன்று தலைமுறையா அதை தொடர்ந்து செய்யறோம். ஆனா காட்டுல விளைவதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க எதுவுமே இல்லாம கஷ்டப்படுறோம். உழைக்கிறது நாங்க, ஆனா அதனுடைய பயனை பெறுவது நீங்க. நான் நேரடியா உங்களை பார்த்து இதை பத்தி பேசியும் நீங்க இணங்கல. அதனால பார்கவபுரி உங்களுக்கு இனி பணிய போவதில்லை. நாங்க சுதந்திரத்தை விரும்புறோம். நீங்க இன்னும் இணங்கலைன்னா உங்களோடு போர் செய்யவும் நாங்க தயாரா இருக்கோம். ஆனா வீணாக போர் புரிவதால ஏற்படுற உயிரிழப்பை தடுக்க நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன். அதுபடி உங்களோட வீரர்கள்ல ஒருத்தனை என் கூட மல்யுத்தம் புரிய சொல்லுங்க. நான் வெற்றி பெற்றா எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க. நான் தோல்வி அடைஞ்சேன்னா நாங்க எல்லோருமே ஊரை விட்டு கிளம்பிடுறோம். இப்படிக்கு கிரீதரன்னு அதுல எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த கடிதத்தை படிச்ச உடனே அரசன் கோபப்பட்டாலும் அதை அடக்கிட்டு கடிதம் கொண்டு வந்தவன் கிட்ட, உங்க கிரீதரனுடைய வேண்டுகோள் படி அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு மல்யுத்த போட்டி காஞ்சனபுரியில நடைபெறும்னு அறிவித்தான். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு மல்யுத்த போட்டியை எதிர்பார்த்து கிரீதரன் தன்னுடைய இரண்டு நண்பர்களோடு காஞ்சனபுரியை அடைந்தான். ஆனா கிரீதரன் காஞ்சனபுரியை அடைந்ததுமே அரசனுடைய காவல் வீரர்களால கைது செய்யப்பட்டான். கிரீதரனை அவங்க அரச சபைக்கு கட்டி இழுத்துட்டு போனாங்க. அரசன் கிரீதரனை பார்த்து, உன்னோட வீரத்தை நான் மெச்சுறேன், ஆனா நீ என்னையே எதிர்க்க துணிந்து என்கிட்ட இப்ப சிக்கிட்ட. களங்கமற்ற காட்டு ஜாதி மக்களுடைய மனசை நீ கெடுத்துட்ட. முறையா கப்பம் செலுத்தி வந்தவர்களுடைய மனசுல தன்மானம், கௌரவம், சுதந்திர உணர்ச்சி இதையெல்லாம் விதைத்து அவங்கள அரசுக்கு எதிராக திருப்பிட்ட. நீ செஞ்சது ஒன்றும் சாதாரண குற்றம் அல்ல, ராஜ துரோகம். இதுக்காக உனக்கு மரண தண்டனை விதிக்க என்னால முடியும். ஆனா வீணா ரத்தம் சிந்த எனக்கு விருப்பம் இல்லை. பார்கவபுரிக்கு சுதந்திரம் கொடுக்க நான் தயார். ஆனா அதுக்கு பதிலா நீ எங்களுடைய அரண்மனையில உன்னுடைய சுதந்திரத்தை இழந்து ஒரு பணியாளனா இருக்கணும், சம்மதமானு கேட்டான். இதை கேட்ட கிரீதரனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்த கிரீதரன் அதுக்கப்புறமா, உங்களோட முடிவை நான் ஒப்புக்கொள்ளறேன், உங்களுக்கு அடிமையா இருக்கேன்னு சொன்னான்.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சின்ன வயசிலிருந்தே தன்மானம் என் உயிர் மூச்சுன்னு முழங்கிட்டு இருந்த கிரிதரன் ஆபத்துல சிக்குனதும் தன்னுடைய கொள்கையை விட்டுட்டு ஒரு கோழையாகிட்டான். அவனுடைய இந்த செய்கை ஆச்சரியமா இல்லையா? அவன்கிட்ட இந்த மாறுதல் எதனால ஏற்பட்டுச்சு? சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வளைந்து கொடுப்பதுன்னு அவன் தீர்மானிச்சுட்டானா என்ன? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, கிரீதரன் கோழையாகல, ஆபத்துல சிக்கியதால மனசு மாறி தன்னுடைய மானத்தை விடவும் இல்லை. தன்னோட இன மக்களுடைய சுதந்திரத்தை அவன் பெரிதும் விரும்பினான். அதுக்காக தான் அடிமையாக மாறவும் தயாராகிட்டான். தன்னுடைய ஊருக்காக தன் சுதந்திரத்தை தியாகம் செஞ்சான். பொது நலத்துக்காக தன்னோட சுதந்திரத்தை தியாகம் செய்த தியாகின்னு தான் கிரீதரனை சொல்ல வேண்டும்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.